அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விஜய்யை கைது செய்யக்கூடாது. விஜய்யை கைது செய்தாலும் அது நிற்காது, ஒரு மணி நேரத்தில் வெளியேறி விடுவார். அண்ணாமலை. விஜய்யை கைது செய்ய நிர்பந்தம் செய்யும் திருமாவளவன். கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு யார் மீது தவறு உள்ளது என தமிழக வெற்றிக் கழகமும் திமுகவும் மாறி மாறி ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சுமத்தி வருகிறார்கள். திமுக அரசிற்கு ஆதரவாக சீமான், திருமாவளவன் போன்றோர்கள் விஜயையும் கைது செய்ய வேண்டும், விஜய் தான் முதல் குற்றவாளி, ஏ ஒன் குற்றவாளியான விஜயை கைது செய்யாமல் எதற்காக மற்றவர்கள் மீது வழக்கு போடுகிறீர்கள் என கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மேலும் விஜயனுடைய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் வெளுத்துவிட்டது, விஜயை காப்பாற்ற பாஜக துடியாக துடித்து வருகிறது, இதை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் கூட்டணி அமைத்து தமிழகத்தை நாசப்படுத்த முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள், இது ஒருபோதும் பலிக்காது, ஏ ஒன் குற்றவாளியான விஜயை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கூறுகிறார். இதேபோன்று சீமான் அவர்களும் விஜய் தான் கொலை குற்றத்திற்கு காரணம், நாற்பத்தி ஓரு பேர் இறந்ததற்கு அவரே முக்கிய பொறுப்பு என கூறி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் சென்னை உயர்நீதிமன்றம் விஜயின் மீது எதற்காக வழக்கு பதிவு செய்யவில்லை, மேலும் விஜயின் பிரச்சார வாகனம் இடித்து ஒரு இருசக்கர வாகனத்தை விபத்திற்கு உள்ளாக்கியுள்ளது, ஏன் அந்த வாகனத்தின் மீது வழக்கு பதிவு செய்து பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்யவில்லை எனவும் கேள்வி எழுப்பி இருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் அனைத்தும் விஜய்க்கு ஆதரவாக களமிறங்கி உள்ளன. பாஜகவின் முன்னாள் தலைவரான திரு அண்ணாமலை அவர்கள் விஜயை கைது செய்யக்கூடிய தவறை திமுக அரசு செய்யாது என்று நாங்கள் கருதுகிறோம். ஏனெனில் விஜயை அவர்கள் கைது செய்தாலும் கூட இந்த வழக்கு நிற்காது, அதற்கு எந்த விதமான சாட்சியமும் இல்லை, ஐந்து மணி நேரத்திற்குள்ளாக விஜய் வெளியேறி விடுவார், அதுபோன்ற தவறை செய்து திமுக மேலும் தன் மீது பழியை போட்டுக் கொள்ளாது என நாங்கள் நம்புகிறோம். மேலும் திருமாவளவன், சீமான் போன்றோர்கள் வயிற்றெரிச்சலால் விஜயை கைது செய்ய வேண்டும் என்று கூறி வருகிறார்கள். இந்த துயர சம்பவம் நடைபெற்றதற்கு முக்கிய காரணமே திமுக அரசுதான். சமீபத்தில் கரூர் வந்த நாடாளுமன்ற ஹேமமாலினி தலைமையில் எட்டு பேர் கொண்ட குழு கரூர் துயர சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க காரணமாக இருப்பது திமுக அரசின் மெத்தன போக்கும் மக்கள் மீதுள்ள அலட்சியமும் தான் காரணமே தவிர விஜய் இல்லவே இல்லை. குறிப்பாக மூவாயிரம் பேர் கூடக்கூடிய இடத்தில் முப்பதாயிரம் பேருக்கு பர்மிஷன் வழங்கியுள்ளார்கள். இது எந்த விதத்தில் சாத்தியம்? இதற்கு பர்மிஷன் வழங்கியது யார்? மேலும் இந்த இடத்திற்கு அருகிலேயே கழிவுநீர் கால்வாய் உள்ளது, அதிலும் மூழ்கி இறந்துள்ளார்கள், பெப்பர் ஸ்ப்ரே அடித்துள்ளார்கள், கத்தியால் கிழித்துள்ளார்கள். இதையெல்லாம் செய்தது யார்? மேலும் குறுகிய இடத்தில் பர்மிஷன் வழங்கியது மாவட்ட நிர்வாகம், கலெக்டர் போன்றோர்கள். மேலும் போதுமான பாதுகாப்பை வழங்க தவறியது காவல்துறை. இப்படி இவர்களே தவறு செய்துவிட்டு விஜயின் மீது குற்றத்தை சுமத்துகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் இது பற்றி விவாதித்த போது அவர்கள் எங்களுக்கு பதிலளிக்க மறுத்துவிட்டார்கள். இது ஒரு உரிமை மீறல் பிரச்சனை, இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என ஹேமமாலினி தலைமையிலான குழு ஜே பி நட்டாவிடம் இந்த விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்துள்ளது. அந்த விசாரணை அறிக்கையில் முழுக்க முழுக்க இந்த சம்பவத்திற்கு காரணமே திமுக அரசுதான், விஜயின் மீது துளிகூட தவறில்லை என்று கூறியுள்ளது. மேலும் ஆளுநர் ரவி அவர்களும் திமுக அரசிடம் இந்த கரூர் துயர சம்பவம் குறித்து அறிக்கை கேட்டுள்ளார். திமுக அரசு அளித்துள்ளது. அதே சமயத்தில் ஆளுநர் ரவி அவருக்கு கிடைத்த தகவல்களை வைத்து பத்து பக்கம் கடிதத்தை மத்திய அரசுக்கு அனுப்பியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த கடிதத்தில் திமுக அரசின் மெத்தனமான போக்கே காரணம், இது அலட்சியத்தால் நிகழ்ந்துள்ள ஒரு பெரும் துயரம் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் விஜயின் மீது தவறு இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார் என்று கூறப்படுகிறது. இப்படி தேசிய கட்சியான பாஜக மற்றும் ஆளுநர் என அனைவரும் விஜயின் மீது எந்த தவறும் இல்லை, திமுக அரசின் மீதுதான் தவறு என்று கூறி வருகிறார்கள். நன்றி.